Welcome to my channel friends. Today நம்ம பார்க்க போகிறது Being. Being என்ற ஆங்கில சொல்லோட பயன்பாட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த Being அப்படின்ற வார்த்தைக்கு பல விதமான அர்த்தம் இருக்குது. இதை நம்ம ஆங்கிலத்தில் பல இடத்துல பல்வேறு வடிவங்களில் பல்வேறு அர்த்தத்தில் நம்ம பயன்படுத்துகிறோம். இதை பற்றி நம்ம சரியாக தெரிஞ்சுக்கும் பட்சத்தில் நமக்கு ஆங்கிலத்தில் நல்ல ஒரு ஃப்ளோ கிடைக்கும். இந்த பீயிங்க்கு வெவ்வேறு விதமான நாலு வகையான அர்த்தங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. First one, being as a present participle. Usage to show an action that is continuing or temporary. It's often used with am, is, are, was, were, et cetera. Tamil meaning நடந்து கொள்ளுதல். அதாவது பொதுவாக பீயிங்கோட முதல் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நடத்தையை சொல்லுது, நடந்து கொள்ளுதல், அதாவது பழக்கத்தை சொல்லுது, அவங்க எப்படி ஆக்ட் பண்ணுறாங்க, ஒரு செயலை குறிக்குது, ஆக்ஷன். வாங்க நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கலாம். He is being rude today. He is being rude today. Being rude. Rude அப்படின்னா என்ன? முரட்டுத்தனமாக, முரட்டுத்தனமாக நடந்து கொள்ளுதல் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லப்படுது. He is being rude today. அவன் இன்னைக்கு மிகவும் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டான். ஸோ இந்த இடத்துல Being எப்படி வருது பாருங்க, நடந்து கொள்ளுதல், அவனோட நடத்தையை சொல்லுது, அவனோட ஆக்ஷனை இந்த இடத்துல குறிக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது being in passive voice. Active voice, passive voice இருக்குது. ஸோ இந்த Being பேசிவ் வாய்ஸாகவும் செயல்படும். இதோட யூசேஜ் பாஸ் பாருங்க. Used with is, was, or were plus being plus past participle to form the continuous passive voice. Tamil meaning செய்யப்பட்டு இருக்கிறது, அதாவது ஒரு வேலை செய்யப்பட்டு இருக்கிறது அப்படின்ற அர்த்தத்திலையும் நம்ம பீயிங்கை யூஸ் பண்ணுறோம். எக்ஸாம்பிள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. The work is being done by the students. The work is being done by the students. அதாவது வேலை மாணவர்களால் செய்யப்பட்டு இருக்கிறது. Being done செய்யப்பட்டு இருக்கிறது. யார் மூலமா? பை. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த பாசிவ் வாய்ஸில் பை வரும். அந்த பையை வச்சு நீங்கள் அதை பாசிவ் வாய்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து வாங்க அடுத்த யூஸை நம்ம பார்க்கலாம். Being to express a reason. காரணம் சொல்ல பயன்படும். Being ஒரு வாக்கியத்தில் because போன்ற பொருளில் வரும். ஆகையால், இருப்பதால் என்ற அர்த்தத்திலும் வரும். அதாவது இந்த பீயிங்கோட தேர்ட் யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு காரணத்திற்காக நம்ம சொல்லப்படுது. அதாவது ஒரு காரணம் சொல்கிறதுக்கும் நம்ம இந்த Being அப்படின்ற வார்த்தையை நம்ம சொல்லலாம். இதோட யூஸை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
Being tired he went to bed early. Maximum இந்த காரணம் சொல்கிறதுக்கெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா இந்த Being பார்த்தீங்கன்னா சென்டென்ஸில் ஃபர்ஸ்ட்டில் வரும். Being டயர்ட், களைப்பாக இருக்கும் காரணத்தினால், he went to bed early, அவன் சீக்கிரமே அவனது படுக்கைக்கு சென்று விட்டான். தமிழ் மீனிங் காரணம் சொல்ல பயன்படும். ஸோ அந்த இடத்துல Being பாருங்க, because அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் வருது, காரணம். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. Fourth meaning being as a noun, பெயர் சொல். அதாவது இந்த இடத்துல உயிரினம் அல்லது ஒரு இருப்பு அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் வருது. சில நேரங்களில் Being என்பதற்கு உயிரினம் அல்லது இருப்பு என பொருள் வரும். அதாவது ஒரு உயிர், ஒரு இனம் அப்படின்னு அந்த அர்த்தத்தில் நம்ம குறிக்கிறதுக்கும் இந்த Being அப்படின்ற வார்த்தையை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். வாங்க அதை பற்றின விளக்கத்தை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Every living being needs food. Every living being needs food. Living being உயிரினம், உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்திற்குமே உணவு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல லிவிங் Being அப்படின்னா உயிரினம். இவ்வாறாக Being அப்படின்ற ஒரு வாக்கியத்திற்கு நாலு வகையான அர்த்தத்தை பார்க்குறோம். இதை நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.